நாயகிக்கு பாசமுள்ள அலியவர்கள் நெத்திரம் போல் அளித்தார் நிர்தங்க மாலையொன்று.
உணர்ந்து கொடுத்ததனால் கோதற்ற தந்தை நபி உணர்ந்ததை வந்தனை.
உயிரான நன்மகளே இறையோனின்
இனிதான நன்மகளார் நிறைந்த பணக்காரரை போல் நிதமர அணிகின்றார்.
என்று குறை கூற மக்கள் இசை வீரோ பாத்திமத்தே என்றாலுமே நாயகியா எழில்மிக்க மாலைதனை விற்று பணம் எடுத்து விலை கோரடிமையினை முற்றாக வாங்கி பின்னர் முழுதாயுரை மயிட்டார்.
அலியார்க்கு சிறிது பணம் அனுப்ப கிடைத்ததனால் நலமென்ன கருதி நல்ல வெள்ளி வளையல்களும் இரண்டு செய்து எதிர்கை இட்டு கொண்டார். திரையொன்று விட்டார் வாயிலுக்கே.
அப்போது வெளியூருக்கு அருமை நபி சென்றிருந்தார். தப்பாது மகளாரை தரிசிக்க வருகையிலே அவளுடன் தந்தையினை அழைக்க விரைந்தார்கள். பவைய காப்பினையோ பறக்கும் திரையினையோ
கண்டார்களுடனே தாது திரும்பி விட்டார்.
கண்டார்களுடனே
கண்கலங்கி அழுதார் கருணை நபியின் மகளார். அஞ்சியனோ தந்தையார்
என்றார்கள்
சஞ்சலமாய் சிந்திக்க நாயகியார்.
தொடுத்தார்.
தம்மக்கள் ஹசனார் ஹுசைனாரை தம்மிடத்து செம்மையுடன் அழைத்து சீர்பாட்ட நாரிடத்து சென்று வளையல்களை திரையையும் ஒப்படைப்பீர் என்றார்கள் சுவர்க்கத்தே நிதான நாயகியார்.
சென்றார்கள்
தம்மிடத்தே
கொன்றாத அன்பினாலே பொருந்தி அணைத்தார்கள். மடி மீதிருத்தி மாற முத்தமிட
கொடு வந்த பொருளை கொடுத்தார்கள் தூதர்.
தூய நபி எடுத்து துண்டாக காப்புடைத்து நேய வேலை மக்களுக்கு நிறைவாக கொடுத்தார்கள். திரை கிழித்து சீரான சுப்பாவுக்கு குறையின்றி அணிய கொடுத்தார்கள் நம் நபிகள்.
இரு கைகளை ஏந்தி இனிதான தம்மகற்கு இறைவாணி அருள் புரிவார். இசைவான சுவனத்திலே தகையான ஏந்திடுவார். தங்க நகையை அணிவார். தொகையான நன்மையெல்லாம் தொகுத்தே கொடுத்திடுவார்.
என்றிறைஞ்சினார்கள் நபி எளிதான தம் மகற்கு அன்றும் என்றும் அன்புடனே யார் தரித்தார் வல்ல ரசூல் பாத்திமா நாயகியா பணிந்து நடப்பவர்கள். சாத்தியமாயின் மொழிகள் சரளமாய் பேசுபவர்.
எளிமையான உடை அணிந்தார். தெளிவான எளிமையை தேர்ந்தெடுத்து எடுத்து கொண்டார். மாலை மனை போட்டுவார். வலுமிக்க துணி துவைப்பார். நோவுற்ற கண்களினால் நிர்வாணி வைத்துக் கொள்வார்.
மாமியார் உதவி செய்வார் மதிமிக்க மாப்பிள்ளைக்கு தீமை இல்லா முறை கொண்டு திருத்தமாய் வேலை செய்வார். வேலை செய்து மெலிந்தோம் வேதனையில் துன்புற்றோம். ஏழை மனம் கலங்கவில்லை எளிதாக கொண்டார்கள்.
பணிப்பெண்ணுடன் தொடுவார்த்தை பரவாயார் பணிவாக பெண்ணோடு பகர்ந்தே பணிகள் செய்வார். வேலை முடிந்ததுமே விரைவாக நூலெடுத்து ஓட்டை துணிகளையும் ஒட்டவே தைத்திடுவார்.
இறப்போர் கழித்திடுவார் இல்லாதிருந்தாலும் சிரமமே பாராது சீருடனே ஈந்திடுவார். அண்டையிட்ட புடவைகளை அணிந்தே
குடும்பம் நலிவான வாழ்வதனில் தவமாக வாழ்ந்தார்கள். தயவாக எப்பொழுதும் இறுதி நாளை எண்ணி எண்ணி எப்பொழுதும் அஞ்சுவார்.
இருப்பது ஞாலத்தில் யாரும் ஒக்கலமான நாயகிக்கு அங்காடி சென்று அறிவான அழியவர்கள் சிங்கார ஊன் பொருள்கள் சிலவற்றை வாங்கி வந்தார்.
வந்து.